இப்போது நம்ம ஒரு வேத பகுதியை நம்ம தியானிக்க போகிறோம். சங்கீதம் எண்பத்தி ரெண்டு அதில் நாலாவது வசனம் நினைக்கிறேன், வாசிங்க.
பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவியுங்கள்.
இது ஆசாப்புடைய சங்கீதம். தொடர்ச்சியாக நாம் தியானிச்சு வருகிறோம். இந்த நாலாவது வசனம் சொல்லுது, பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கன் கைக்கு அவர்களை தப்புவீங்க என்று சொல்லுகிற ஒரு விண்ணப்பம். பலவீனர்களை வந்து அதிகமாக பலவான்கள் ஒடுக்குவாங்க. எளியவர்களை துன்மார்க்கன் வந்து அதிகமாக ஒடுக்குவான். இது ஆதிகாலம் முதல் இந்த காலம் வர அப்படிதான் இருக்குது. ஊர்களில் யார் பலவீனமாக இருக்கிறாங்களோ அவன் மேலே பொய்யான காரியங்களை சுமத்துவாங்க. யார் தரித்திரனா இருக்கிறான், ஏழையாக இருக்கிறானோ அவனை துன்மார்க்கன் ஒடுக்குவான். இது எல்லாரும் பார்த்து வேடிக்கை பார்த்துட்டே போவாங்க. அவனுக்காக யாரும் பரிந்து பேசுவதற்கு, அவனுக்கு துணை நின்று அவனுக்கு உதவி செய்வதற்கு அந்த ஊர்ல யாரும் இருக்க மாட்டாங்க. ஏனென்றால் அவன் பலவீனன், ஏனென்றால் அவன் எளியவன் என்று சொல்லி பார்க்கிறோம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் விசுவாச பிள்ளைகள்ல கூட தேவனுக்கு பயந்து வாழ்கிறவங்களை என்ன செய்வாங்கன்னா துன்மார்க்கர் ஒடுக்குவாங்க. ஏனென்றால் இவன் என்ன பேசினாலும் திரும்பி பேச மாட்டான், ஒரு அடி கொடுத்தாலும் திரும்பி அடிக்க மாட்டான். அதை நான் அதை வச்சு என்ன செய்வாங்கன்னா அதிகமாக என்ன செய்வாங்க, அவங்க மேலே வீண் பழிகளையும் தாக்குதலையும் சொல்லி அவங்களை கோவம் மூட்டுவாங்க. இது இந்த நாட்கள் அதிகமாக இருக்கிறது. அதே போல தான் ஆண்டுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுது தேவனை அறியாத மற்ற நபர்கள் அவர்களை அதிகமாக ஒடுக்குவாங்க, அடிப்பாங்க, துன்புறுத்துவாங்க, திட்டுவாங்க, தாறுமாறாக நடந்து கொள்வாங்க. ஆனால் மறு உத்தரம் இவங்க அதிகமாக செய்ய மாட்டார் என்பதனால அவங்க அதிகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. எனவே கர்த்தர் நியாயாதிபதி, நீதி செய்கிறவர் என்பதை புரிந்து கொண்டுதான் ஊழியம் செய்கிறவங்க, ஊழியக்காரங்களும் விசுவாச பிள்ளைகளும் அதை சகித்து கொள்றாங்க. விசுவாசிகளும் சகித்து கொள்றாங்க. நம்முடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கும்.
சில நேரங்களில் நானும் யோசிப்பேன், ஆண்டவரே என்னை கட்டி போட்டுருக்கீங்க, ஒரு வார்த்தை பேச விடவே இல்லையே, நீங்க இப்படியெல்லாம் நிற்கிறாங்களே, இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு நினைத்திருக்கிறேன். ஆனால் நினைக்க கூட செய்யக்கூடாது. ஏனென்றால் நம்ம சகித்து கொள்ளவும் பொறுத்து கொள்ளவும் நாம் ஆண்டவர் நம்மை வேறு பிரித்திருக்கிறார் என்பதை இந்த காலை வேளை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு நாள் சகிக்கணும்னா மரணம் வர சகிக்கணும். மரணம் வர உண்மையாயிரு, ஜீவ கிரீடத்தை தருவேன் நான் சொல்லு. வேதம் தான் சொல்லுது, மரணம் வரை உண்மையா இருக்கணும், ஜீவ கிரீடத்தை கர்த்தர் தருவார். இது ஆவிக்குரிய ரீதியில சொல்லப்பட்ட கருத்துக்களாக இருந்தாலும் பூமியில பலவீனன், பூமியில எளியவனை துன்மார்க்கன் என்ன செய்கிறான், ஒடுக்கிறார். நம்ம எளியவனும் அல்ல, நம்ம பலவீனனும் அல்ல, நம்ம பலவானாதான் இருந்து ஆண்டவருக்காக வைராக்கியமா இருக்கிறோம். நம்ம வந்து ஏழைகளும் அல்ல, நம்ம ஐஸ்வர்யவான், விசுவாசத்தினாலே ஐஸ்வர்யவான்களா இருக்கிறோம். ஆனா நம்மளையும் ஒடுக்க தானே செய்யறாங்க. ஆமே, நம்மளையும் ஒடுக்க தான் செய்வாங்க. ஏனென்றால் நாம் ஜீவகிரீடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். மரண பரியந்தமும் உண்மையாயிரு, அதை சகித்து கொண்டிரு, என்று ஜீவகிரீடத்தை தருவார். எனவே நாம் இழந்து விடக்கூடாது. அன்பு சகோதர சகோதரிகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க யாரா இருந்தாலும் சரிதான், கர்த்தர் நமக்கு ஜீவ கிரீடத்தை தருவார். அது பவுல் சொல்லும் பொழுது எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னத்தை உணர்கிற, அவர் கீழ்ப்படுகிற எல்லாருக்கும் தருவார் என்று சொல்லிட்டார். எனவே இதை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். எனவே நான் பலவீனன், நான் எளியவன் என்பதனால் அல்ல, நான் ஒரு காரியத்திற்காக இதை சகித்துக் கொள்கிறேன் என்பதை உணர்ந்து விசுவாச பிள்ளைகளுக்கு நான் சொல்றது, நம்மள எளியவன், நம்மளிடம் பலவீனன் கூட நம்மளை நமக்கு விரோதமாக எழும்பி நம்ம தூஷிக்கலாம். எப்படி தாவீதை தூஷித்ததை போல தூஷிக்கலாம். தாவீதை நினைச்சா என்ன செய்ய முடியும்? செய்ய முடியும். ஆனாலும் அவன் அந்த காரியத்தை நம்ம வேதத்துல பார்த்தா தாவீது அதை மனசில் வைத்திருந்தாரு, அது ஒரு கதை இருக்கட்டும். ஆனாலும் நேரத்தில் செய்யலை, செயல்படலை என்பதை நீங்கள் நானும் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. எனவே நாம் சகித்து கொள்ள வேண்டிய அவசியமா இருக்கிறது, தாங்கிக் கொள்ள வேண்டிய அவசியமா இருக்கிறது. ஏனென்றால் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியதற்காகவே நாம் என்ன செய்யணும்? சகித்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த சங்கீதக்காரன் சொல்றாரு, பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கன் கைக்கு அவனை தப்புவியும் என்று சொல்லி ஜெபிக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் தப்புவிக்கிற ஆண்டவர் என்பதை மறந்துவிடக் கூடாது. நிச்சயமாய் தப்புவிப்பார். சங்கீதம் நூற்றி நாற்பது பனிரெண்டு சொல்லுது, சிறுமியானுடைய வாழ்க்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன். பார்த்தீங்களா?
சிறுமியானவருடைய வழக்கை சாரி வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் சிறியவர்களையும் அல்லது எளியவர்களையும் பலவீனருடைய காரியங்களையும் கர்த்தர் விசாரித்து அவருக்கு நன்மை செய்வார் என்றால், நாம் ஆண்டவருக்காக சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு பொறுமையோடு கூட இருக்கிற உங்களையும் என்னையும் கர்த்தர் விசாரிப்பார். உங்களையும் என்னையும் கர்த்தர் உயர்த்துவார். எனவே நமக்கு வருகிற உபத்திரவங்கள், நமக்கு வர்ற நிந்தைகள், ஒரு பக்கத்தில் நான் ரெண்டு விஷயம் சொன்னேன். ஒன்று, பலவீனருக்கும் அல்லது ஏழைகளுக்கும் அல்லது என்ன சொல்லலாம் எளியவர்களுக்கும் வருகிற துன்மார்க்கனால் வருகிற நிந்தைகள், அவமானங்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டது நிமித்தமாய் வருகிற நிந்தைகள், அவமானங்கள். நம்ம பொறுமையோடு சகித்து கொள்ள வேண்டும், தாங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் என்ன செய்வார்னா, அவர் நமக்கு உதவி செய்வார், விசாரிப்பார். நம்ம இதெல்லாம் சகித்தோமோ அதெல்லாம் விசாரிப்பார். இன்னும் கொஞ்சம் பலம் இருந்தும் சொல்லி நம்ம வெளிப்படத்தில் வாசிக்கிறோம். நீ நாமத்தை மறுதலியாமல் இருந்தபடினால் திறந்த வாசல் நான் உனக்கு வைத்திருக்கிறேன், ஒருவன் அதை பூட்ட முடியாது. கொஞ்சம் பலன் அப்படின்னா இந்த என்ன செய்யணும், இதை சகித்துக் கொள்கிற பலன், தாங்கிக் கொள்கிற பலன். ஒரு குடும்பங்கள்ல இருந்தான்னா கணவன் மனைவியோ உறவுகளோ மாமியோ அல்லது மருமகளோ இவங்களுக்குள்ளால இருக்கிற சில காரியங்கள்னால, சில வார்த்தை போர்னால சில காரியங்கள் வரும் பொழுது அதை சகித்து கொள்கிற, பொறுத்து கொள்கிற, தாங்கிக் கொள்கிற மனநிலைகள் வந்து விசுவாசிகளாக இருக்க நமக்கு வேணும். உலகத்தாருங்க இருக்கோ இல்லையோ அதை விடுங்க, விசுவாசியாக இருக்கிற உங்களுக்கு எனக்கும் அதை தாங்குகிற பலனை கேட்கணும். ஒரு கொஞ்சம் பலன் இருந்தும் என்னை மறு என் நாமத்தை மறுதலியாமல் என்றால் நம்ம சண்டை போட்டால் நாமம் தூஷிக்கப்படும். ஆமென். எனவே உனக்கு திறந்த வாசலை கர்த்தர் வைப்பார், திறந்த வாசல் நிச்சயம் வைப்பார். அப்ப நம்ம என்ன செய்யணும் என்றால், கர்த்தர் அதை விசாரிப்பார் என்று சொல்லி விட்டுறணும். தேவன் எனக்கு நீதி செய்வார் என்று சொல்லி வேதம் வேதம் சொல்லுது. பார்த்தீங்களா, வாசித்தோம் நூற்றி நாற்பது பன்னிரெண்டுல, சிறுமையானவனின் வழக்கையும் எளியவர்களின் நிந்தையும் கர்த்தர் விசாரிப்பார் என்று அறிவேன். நான் சொன்னேன் ஆரம்பத்துல, ஊருக்காரன்லாம் ஒன்றும் ஏழைக்காரனா ஏழையை அடிக்கும்போது ஒருத்தனும் வந்து ஒன்றும் கேட்க மாட்டான்.
அவன் எளியவனாக இருக்கிறான், பாவப்பட்டு போனால் பலவீனாக இருக்கிறான், யாரும் கேட்க மாட்டாங்க, கூட தான் அடிப்பாங்க. அப்படிதான் அந்த ஊர் பார்த்துட்டு இருக்குது. அதே போல தான் சொன்னேன், விசுவாச பிள்ளைகளும் அந்த விசுவாசத்தில் வந்து உறுதியாக நிற்கிற பிள்ளைகளுக்கும் இப்படி தான் வரும். அதையும் நம்ம சகித்து கொண்டு நம்ம ஓட்டுறத ஜெயத்தோடு ஓடி முடிக்கணும் என்பதில் தான் நம்ம கவனமாக இருக்கணும் என்பதை இந்த காலை வேளை நீங்கள் நானும் புரிந்து கொள்ள வேண்டிய நல்ல ஒரு சத்தியம். சரிங்களா? ம் நீதிமொழி இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனங்களை வாசி கேட்போம். மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலை உண்ண போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி, அதை அறியோம் என்பாயாகில் இருதயங்களை சோதிக்கிறவர் அறியாரோ? உன் ஆத்துமாவை காக்கிறவர் கவனியாரோ? மன் அவர் மனுஷனுக்கு அவனவன் கிரியைக்கு தக்கதாக ப பலனளிப்பாரோ என்று சொல்லி. அப்போ நம்ம செய்கிற கிரியைக்கு தக்கதான பலன் நமக்கு வரும். இதெல்லாம் அறிந்திருக்கிற நம்முடைய ஆண்டவர், கவனித்து கொண்டிருக்கிற ஆண்டவர் என்பதை இந்த காலை வேளையில புரிந்து கொண்டு தேவ சத்தத்தை கீழ்ப்படிந்து அவருக்காக வாழ அர்ப்பணிப்போம். நிச்சயமாய் நாம் சகிக்கிற, நாம் பொறுத்து கொள்கிற, தாங்குகிற எல்லாவற்றுக்கான நன்மையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்பதை ஒரு நாளும் நீங்கள் நானும் மறந்துவிடக்கூடாது. எனவே எளியவனாக இருக்கிறவன், பலவீனவனாக இருக்கிறவர்களை துன்மார்க்கர்கள் என்ன செய்வாங்க? அவர்கள் தொந்தரவு கொடுப்பாங்க. எனவே தான் இந்த சங்கீதக்காரர் சொல்றாரு, அவர்களை தப்புவீங்க என்று சொல்லி. நிச்சயமாய் கர்த்தர் நியாயத்தில் கொண்டு வந்து தப்புவிக்கிற நல்ல ஆண்டவர் என்பதையும் நீங்கள் அறிந்திருக்கிறோம். அதே போல நாமும் ஏழை ஏழைகளும் எளியவர்களும் பலவீனர் அல்ல, கர்த்தருக்குள் பலவான்கள் தான். ஆனால் நமக்கு விரோதமாகவும் இந்த துன்மார்க்கர்கள் எழும்பி அல்லது ஏதோ ஒரு காரியத்தினால நமக்கு விரோதமாக நம்மையும் துன்பப்படுத்துவாங்க. இதை நம்ம சகித்து கொண்டு வாழ்வோமானால் ஜீவக்கிரீடத்தை பெற்றுக்கொள்வோம் என்ற சிந்தையோடு கூட இந்த நாட்களை ஆரம்பிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.